இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு வீடியோங்க. ஏன் இந்த வீடியோ சிறப்பு வீடியோன்னு சொல்கிறேன்னா, முதல்ல துலாம் ராசிக்கு நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா இடம், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெற்றிகள் உண்டு. ஃபஸ்ட் இந்த ட்ராவலிங் அப்படின்னு வரப்போகுதுங்க. அடிக்கடி ட்ராவலிங் டூராக இருக்கலாம், தொழில் சார்ந்து இருக்கலாம், ரொம்ப நாளாக ஒரு இடத்துக்கு போகணும், இடம் சம்மந்தப்பட்ட. இதில் என்ன நடக்குதுன்னா, சனி பகவான் ஆறாம் தொழில் ஸ்தானத்துக்கு எந்த ஸ்தானத்துக்கு வர சம்மந்தப்பட்டதை அறிவை கொடுத்துட்டு தான் போவார். இதே இது ஏழாம் பாவத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவன் யாருக்கு வராங்களோ அவங்களே பாதி ஜோசியர், அவங்க குடும்பத்தில் ஒரு பாதி ஜோசியர் இருப்பாங்க. ஏன்னா திருமணத்தை பற்றி ஆயிரம் கேள்வி அவங்களுக்கே இருக்கும். எங்கே ரெண்டு நாலு ஏழு எட்டுல இருந்தால் தானே செவ்வாய் அப்படி அவங்களே ஆரம்பிப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ், பிஸ்னஸ் எப்படி இருக்கும், பிஸ்னஸை வேகப்படுத்துங்க வேகப்படுத்துங்கன்னு சொல்கிற ராசியர் அங்கே தாங்க. ஏன்னா சனி எங்கே நிற்கிதோ, சனிக்கு பத்தாம் அதிபதி ப எட்டாம் வீட்டில் இருக்கார். சந்திரன்லேருந்து எண்ணணும், மீனத்திலிருந்து. அப்போ ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு வீடியோங்க. ஏன் இந்த வீடியோ சிறப்பு வீடியோன்னு சொல்கிறேன்னா, இப்போ தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இத்தனை பயிற்சி நடந்திருக்கு. இதில் நிறைய பலன்கள் நல்ல பலன்கள் வந்திருக்கு. ஒரு சில பலன்கள் கவனமாக இருங்கன்னு சொல்லியிருக்கோம். இப்போ என்ன விஷயம்னா, இப்போ ரீசெண்டாக வர கிளைண்ட்டுக்கு என்னென்னா நல்ல பலன் சொல்லியிருக்காங்க, எல்லாமே நல்லது மட்டும் நினச்சிக்கிறாங்க. ரைட். ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தணும் அப்படின்னு கொஞ்சம் குயிக்காக பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த வீடியோ கேட்டு பாருங்களேன், எதெல்லாம் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரிங்க. இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் ஒரு ஐ ஓப்பனராக இருக்குங்கிறது மாற்று கருத்தில். சரி, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல துலாம் ராசிக்கு நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா இடம், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெற்றிகள் உண்டு. ஃபஸ்ட் இந்த ட்ராவலிங் அப்படின்னு வரப்போகுதுங்க. அடிக்கடி ட்ராவலிங் டூராக இருக்கலாம், தொழில் சார்ந்து இருக்கலாம், ரொம்ப நாளாக ஒரு இடத்துக்கு போகணும், இடம் சம்மந்தப்பட்ட. இதில் என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு ஹாப்பினஸ் வரும். ரெண்டாவது ஒரு பெரிய கான்டாக்ட் டெவலப் ஆகுது. அந்த கான்டாக்ட் என்ன பண்ண போகுதுன்னா, இந்த பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, ஒரு ஃபேமிலி ரீதியாகவும் அந்த கான்டாக்ட் பின்னாடி ஃப்யூச்சருக்கு பெரிய லெவலில் இருக்கும். இது மிகப்பெரிய விஷயம். நான் ஒருத்தர் நார்த் இந்தியாவில் மேரேஜு, பெங்களூர் பக்கம் இருக்குது மேரேஜு, நான் போக வேணும், போகலாமா வேணாமான்னு. சார் போங்க அப்படின்னு போனதுக்கப்புறம் தான் இவங்களோட பொண்ணுக்கு உண்டான வரனே எங்கே செட் ஆச்சு.
ரொம்ப நான் தனியாக ஃபேமிலியோடு போகலாமா தனியாக போகலாமான்னு எவ்வளோ கன்ஃபியூஷன் அவருக்கு. இப்போ தான் போயிட்டு வந்தோம் திருப்பியுமா, பட் ஜஸ்ட்டு போனார். ஒரு ஒரு கெட் டுகெதர் மாதிரி கிடச்சிது, நல்ல வரன் அமைஞ்சுது. வர ஆவணியில் மேரேஜ். கேட்க ஈஸியாக இருக்குது பாருங்கள், ஆனால் அதுதான் நடக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் இருக்கும், ட்ராவல் இருக்கும், போயிட்டு வர வேண்டியது இருக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய ஆட்களோட தொடர்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு ஆபத் பாண்டவனாக காப்பாற்றும் சூழ்நிலை ஏற்படுங்க. அப்போ போகும்போது அனுபவங்கள் நிறையா இருக்கும், அதை பாருங்கள். ரெண்டாவது தகவல்கள், தகவல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. தகவல்னால் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். Cheque leaf, E M I transaction, mobile phone இது சம்மந்தப்பட்டது. சுப செய்திகள், சுப செய்திகள்னால் ஏதாவது வரும். வேலை சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமாக, பத்திர எழுத்துக்கள் சம்பந்தமாக, இதான் சுப செய்தி இல்லையா? இதுதாங்க. இதெல்லாம் என்னென்னா கொஞ்சம் முயற்சி நீங்கள் எடுக்கணும். அதுதான். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து கூட பேசுவோமே, உங்களுக்கு நல்லாயிருக்கும். முதல்ல வேலை விஷயமாக பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்து அதை மூன்றாம் இடத்தை பார்க்கலாம். மூன்றாம் இடம் தான் கம்யூனிகேஷன். ஆறு மூணு எப்போவுமே லிங்க் ஆனாலும் பார்த்திங்கன்னா ட்ராவல் இருந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, ப மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இல்லை ஃபோனும் கையுமா இருக்க, இப்போ ஆல்ரெடி ஒரு ஆல்ரெடியே வேலை ஜாஸ்தியாக இருக்கும், இப்போ டபுள் ஃபோன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது என்னென்னா நிறையா லேர்னிங் ப்ராசஸ் இருக்குது. புது புது கரண்ட் அப்டேட், டெக்னாலஜி அப்டேட் பண்ணி போகிற சூழ்நிலை வந்திருக்குங்க. இந்த டெக்னாலஜி அப்டேட் பண்ணி போகும்போது வேலையாட்கள் சம்மந்தப்பட்டது மெயின்டைன் பண்ணலாம், உங்கள் கம்பெனி ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். ஒரே நேரத்தில் மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியது. பொதுவாக ஒரே நேரத்தில் மல்டி டாஸ்கிங் நிறைய நாள் பண்ண முடியாது. நேரத்தில் அந்தளவுக்கு உங்கள் எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய கால சூழ்நிலையாக வந்திருக்கு. அதை பாருங்கள். எதிரிகள் விலகுவாங்க, உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும் அந்த விஷயம். சரி, நம்ம செய்கிற வேலை எது எது பர்ஃபெக்ட்டு, எது க தப்பு, எது இது. இன்னொன்று சைடில் படிக்கிற யோகம் வந்திருக்கு. அந்த படிக்கணும். நான் நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணுறேன். ஐம்பது வயசு அறுபது வயசுலாம் பார்க்காதீங்க. சனி பகவான் ஆறா தொழில் ஸ்தானத்துக்கு எந்த ஸ்தானத்துக்கு வர சம்மந்தப்பட்டதை அறிவை கொடுத்துட்டு தான் போவார். இதே இது ஏழாம் பாவத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அவன் யாருக்கு வராங்களோ அவங்களே பாதி ஜோசியர், அவங்க குடும்பத்தில் ஒரு பாதி ஜோசியர் இருப்பாங்க. ஏன்னா திருமணத்தை பற்றி ஆயிரம் கேள்வி அவங்களுக்கே இருக்கும். எங்கே ரெண்டு நாலு ஏழு எட்டுல இருந்தால் தானே செவ்வாய் அப்படி அவங்களே ஆரம்பிப்பாங்க. இந்த கூட்டு தசை வரவங்க கிளைண்ட்டுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கெல்லாம். அப்போ அந்தளவுக்கு ஞானத்தை போய்த்து விடுவார். இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டில் இருக்க உள்ளே வரத்தோணம், இதெல்லாம் உண்டு. இப்போ முக்கியமான விஷயங்க தான் ஹெல்த். உங்களுக்கு வேலை, குடும்பம், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும்னா தூக்கம் குறைய வாய்ப்பு உண்டு. இதை அதாவது தான் எப்படியோ மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். தூக்கம் கரெக்டாக இருக்கணும், ஹெல்த் இம்பார்ட்டன்ஸ். ரெண்டாவது என்னென்னா இரவு நேரம் இந்த ஃபோன் அட்டன் பண்ணுறது, இல்லை அதிகாலையில் ஃபோன் அட்டன் பண்ணுறது, அதிகாலை வேலை, இரவு நேர வேலை, இது மாதிரி வருங்க. இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஃபேமிலிக்கு சொல்லணும் இந்த மாதிரி இது முக்கியமான விஷயங்கள். ஆண் பெண் இருவருக்குமே இதே சுச்சுவேஷன் தான்.
பெண் ஆண்லாம் கிடையாது. அப்போ வேலை பளு அதிகரிக்கும். வேலை பளுங்கிறத விட நேரங்கட்ட நேரத்தில் திடீர்னு எந்திரிச்சு போக வேண்டியிருக்கும். திடீர்னு நைட்டு பத்து மணிக்கு வரும் எந்திரிச்சு ஒரு விஷயத்தை இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு சங்கடப்படாதீங்க, இது சூழ்நிலை இப்படி தான் இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்துக்கு இப்போ ஏதோ ஒரு வியாதி வந்தால் உடனே கவனிக்கணும். ஆறு எட்டு எப்போ கனெக்ட் ஆனாலும் ஹெல்த் ஒரு வியாதி வந்தால் அது இன்னொன்றாக பெருகக்கூடிய அம்சம் உண்டு. நான் நிறைய வயசானவங்களுக்கு சர்ஜரி சம்மந்தப்பட்டு டிலே பண்ணிட்டேன், சர்ஜரி பண்ணுங்கன்ட்டேன். ஆறு எட்டு சம்மந்தப்பட்டாலே எட்டாம் இடம் சர்ஜரி, விபத்து இந்த மாதிரிலாம் மீன் பண்ணும். அப்போ உங்கள் ராசியில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இப்படி கனெக்டாக இருக்குது. இந்த பாயிண்ட் நிறைய பேருக்கு புரியலை. நம்ம சொல்லும்போது நல்ல பலன் சொன்னோம் அது மட்டும். அப்போ பயணங்களில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் யோசித்து போகணும். உடலில் தொந்தரவுகள் எதாக இருந்தால் உடனே டாக்டர் கண் இது பண்ணணும். ஒரு சின்ன ஒரு பயம் வரும், தனியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, ஏதோ அதாக இருக்குமா, பட் பயங்கள் ஒன்றும் இல்லை. இந்த நேரத்தில் தான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இந்த டிசம்பர் வரைக்கும் இந்த இதில் எதிரிகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு, அதாவது நீங்கள் எதிரிகளை ஈஸியாக பீட் பண்ணி ஜெயிச்சிருவீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு வாய்ப்புகள் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அதனால் கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு உண்டான காவல் தெய்வங்கள் வழிபாடுகள் இதெல்லாம் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து அது வழிபாடு செஞ்சு தான் ஆகணும். ரைட், அடுத்து போவோம். ரைட் சார், உங்களுக்கு மேரேஜ் இருக்கா இல்லையா? நிச்சயம் மேரேஜ் உண்டு. மேரேஜ் விஷயங்களில் வேகப்படுத்தி செய்யலாம். வேலைக்கு போகிற பெண்ணாக இருக்கும், இல்லை ஆணாக இருந்தால் வேலைக்கு போகிற அம்சமாக இருக்கும். தொழிலுங்கிறது ரெண்டாவது ஆப்ஷனாக தான் இருக்குது. அது ஜாதகம் மற்ற அம்சங்கள் பார்க்கும். அப்போ ஒரு சில வரன்கள் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பார்த்த வரனாக இருக்கும். இங்கே தான் ஹைலைட். ஆல்ரெடி பார்த்தாங்க, அப்போ வேண்டான்னு சொன்னோம், இப்போ திருப்பி வந்திருக்கு. இப்போ ஃபோட்டோ வேறு அது வேறுன்னு திருப்பி இது வந்து நிற்கும். அப்போ திருப்பி ஒரு மாறுதல் ஏற்பட்டு வருகிற சூழ்நிலையாக வந்து நிற்கிது. ரொம்ப நாளாக வேண்டான்னு சொன்ன வரன் திருப்பி நிறைய பேர்த்துக்கு வரும். திருப்பி ஆல்ரெடி பார்த்து வேணான்னு சொன்ன வரன்லாம் திருப்பி ஆண் பெண் குடும்பம் எல்லாருமே எடுத்து பார்ப்பாங்க. ஓகே, இது பண்ணலாம் பண்ணலாம் அப்படி ப்ராசஸ் ஆகும். அப்போ அதை வேகப்படுத்துங்க. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வரும். ஏன்னா ஆறு எட்டு வரும்போது பூர்வீக சம்மந்தப்பட்டதில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். அதை தீர்க்கறதுக்காக போராடிட்டு இருப்பாங்க. அந்த இறந்தவர் சொத்தாக இருக்கும். இல்லைன்னு பார்த்திங்கன்னா அந்த உயில் சொத்து சொல்லுவாங்க, உயில் வச்சு டாக்குமெண்ட் அந்த மாதிரி சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட வரும். இப்போ சொத்து வாங்குகிற யோகம் உண்டு. சொத்துக்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருக்கும். அதில் இருக்கிற சின்ன சின்ன வில்லங்கங்களை இதில் சிக்கல்கள் பார்க்க தீர்க்க வேண்டியிருக்கும். இப்போ ப்ராப்பர்ட்டி பொதுவாகவே வாங்குகிற யோகம் இருக்குது. ஆனால் இது டாக்குமெண்டேஷன் வெரிஃபை பர்ஃபெக்டாக பண்ணணும். இல்லைன்னா வாஸ்து பார்க்கணும். ரெண்டில் ஏதோ ஒன்று தான் மிஸ்டேக் வந்து நிற்கும். இது ஓகே. அடுத்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ். பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? பிஸ்னஸை வேகப்படுத்துங்க வேகப்படுத்துங்கன்னு சொல்கிற ராசியர் அங்கே தாங்க. ஏன்னா சனி எங்கே நிற்கிதோ, சனிக்கு பத்தாம் அதிபதி ப எட்டாம் வீட்டில் இருக்கார். ச சந்திரன்லேருந்து எண்ணணும், மீனத்திலிருந்து. அப்போ தொழில் சம்மந்தப்பட்ட குரு பார்வை இருக்குது. அப்போ வேகப்படுத்தி செய்யும்போது புது முயற்சிகள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோனில் வருகிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் சக்ஸஸ். பொதுவாக துலாம் ராசினாலும் பார்த்தீங்களா, நம்ம இருக்கிற இடத்துல அரசன் போல் வாழ ஆசைப்படுவாங்க.
குடிசையில் இருந்தாலும் கோபுரத்தில் இருக்கக்கூடிய தன்மையுடையவங்க. மற்றவங்களை பேசி கவரக்கூடிய தன்மை உண்டு. இந்த பேச்சு தான் இந்த தொழிலை எப்படி கொண்டு போனால் நிறைய இடத்துல ரொம்ப பேசி பிஸ்னஸ் சக்ஸஸ் பண்ணுறது இவங்க தான். ஒரு சில இக்கட்டான சுச்சுவேஷனில் பேசாமல் அவாய்ட் பண்ணிட்டு அப்புறம் பேசுகிறது இவங்க தான். அந்த டாக்டிக்ஸ் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ எங்கே பேசணும் எங்கே பேசக்கூடாது இதை தெரிஞ்சுக்க சக்ஸஸ் ஆயிரும். உங்கள் பத்தாம் பாதி தான் சந்திரன். சந்திரனுக்கு குருபார்வை இருக்கும்போது ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட டெவலப்மெண்ட்டாக இருக்கும். விளம்பரங்கள் கொடுக்குறதா இருக்கிறது. அடுத்து ஆன்லைன் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஃபோன் கம்யூனிகேஷன் வாங்கும். இப்போ சிசிடி போடுறது, ஃபோன் இன்னொரு ஃபோன் எக்ஸ்ட்ரா வா ஆட் பண்ணுறது, இந்த ஃபைபர் வாங்குறேன் அது வாங்குறேன்னு சொல்லிட்டு வேலையாட்கள் போட்டு டெவலப் பண்ணுறது, ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழிலை டெவலப் பண்ணுறது. ஆல்ரெடி ஒரு தொழில் இருக்கும், அதுக்கு அடுத்த தொழிலை டெவலப் பண்ண பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க பேரலாக. அதுக்கு வேலையாட்கள் போட்டு மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வரும். இது பண்ணலாம். இது சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க முடியாது. வருமானம் சம்மந்தப்பட்டதில் லாபம் வீட்டுக்கு, வீட்டில் முக்கிய டிசிஷன் நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது. அதை எடுக்க வேண்டிய நேரம். அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ பேசினா அப்படி பேச தள்ளி போட்டுகிட்டே போனால் போயிட்டே இருக்கணும். எப்போ பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னா ஒரு அக்டோபர் டு டிசம்பர் இந்த மாதத்தில் குரு அதிசாரத்தில் வரார். ரெண்டாம் வீட்டை பார்க்க ரெண்டு நாலு சொத்து சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேச வேண்டியது. குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன கசப்பான விஷயத்தில் பார்க்கணும். மாணவர்களுக்கு எஜுகேஷன் பற்றி சம்மந்தப்பட்ட டிசிஷன் குயிக்காக எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ ஹாஸ்டல் தங்கி படிக்கிறதா, வெளியூர் அனுப்புகிறதா, இந்த மாதிரி இருக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்புகள் ஏற்படுகிறது. திருமணம் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப நாள் கழித்து வருது. அப்போ ஒரு சிலருக்கு வந்து இரண்டாவது திருமணம் பற்றி நிறைய கேள்வி கேட்குறாங்க. அது அந்த மாதிரி இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்டால் கூட நிறைய பேர், அதாவது குறிப்பாக அந்த குழந்தை இருக்கிற வ அந்த மணமகன் இல்லை மணமகள் அவங்களுக்கு திருமணம் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் வந்திருக்குது. இப்போ நாங்களும் மேட்ரிமோனியில் பார்க்குறோம் இல்லையா, அவங்களுக்கு இப்போ திருமணமாகிற அம்சம் இருக்குது. அதாங்க ஹைலைட். ஏன்னா அஞ்சாம் வீட்டை பார்க்குறது ராசிக்கு மூணு அஞ்சு ஒன்பதுலேருந்து பார்க்குறனால ஒன்பதாம் வீட்டு இரண்டாவது திருமணத்தை குறிக்கும் அந்த அம்சம் இருக்குது. குழந்தை இருக்கிறவங்க இப்போ கொஞ்சம் வேகப்படுத்தி பாருங்கள். இந்த துலாம் ராசி அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கோயில் குளங்கள் நிச்சயமாக போகணும். ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது உங்கள் சொல்ல டாபிக் ஏதாவது விட்டுருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அது ஆன்சர் கொடுக்கப்படும். ரைட். இப்போ என்ன க கடவுள் வழிபாடு பண்ணால் நல்லா இருக்குன்னா, எந்திர சனீஸ்வரர். நெட்டில் கூட அடிங்களே, எந்திர சனீஸ்வரர் ஏரிக்குப்பம் அப்படின்னு விழுப்புரம் மாவட்டம் ஆரணி அந்த வட்டார பகுதியில் ஒரு இருக்குது. அந்த சனீஸ்வரர் வழிபாடு மிகுந்த சிறப்பாக இருக்குது. ரைட். ரெண்டாவது இவங்க வழிபட வேண்டியது பார்த்திங்கன்னா உச்சி பிள்ளையார் வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த உச்சி பிள்ளையார் ரொம்ப மலை மேல் உள்ள பிள்ளையார் அப்படி அந்த கான்செப்டில் உங்கள் ஊர் அருகில் அந்த மலை மேல் இருக்கிற கோயிலாக இருந்தால் கூட போயிட்டு வாங்க. இந்த பிள்ளையார் தரிசனம் செஞ்சுட்டு வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாயிண்ட் இப்போ இப்போ தான் நான் வந்தது. இந்த நேரத்தில் தான் மைண்டில் easiest money, share market, lottery இந்த மாதிரி மைண்ட்லேயே ஓடிட்டுருக்கும். யாரும் இந்த துலாம் ராசிக்கு திடுதிப்புன்னு என்ன வந்துடும்னா, சார் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், லாட்ரி சம்மந்தப்பட்டது பார்க்குறேன், ஒரு பணம் இந்த போட்டால் இவ்வளோ பணம் வருது அப்படின்லாம் மைண்டில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்கள். அது ரைட்டானு விசாரிச்சுட்டு பண்ணுங்கள். பண்ண வேணான்னு சொல்ல, அதுக்குண்டான லீகலாக கூட இருக்கலாம். அது முறையாக எஜுகேட் பண்ணிவிட்டு நல்லா படிச்சுட்டு பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்ணுறேன்னு ஒருத்தர் வந்தார். ஆனால் அவர் ட்ரேடிங் வந்து பேசிக் இது கூட இல்லை அவருக்கு. எந்த ஆப்பில் யூஸ் பண்ணுறான்னு கூட தெரில, ஆனால் பண்ணுறேங்கிறார். அது மாதிரி கொஞ்சம் எஜுகேட் பண்ணிவிட்டு அதுக்குன்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒரு கடல் போல் இருக்குது. கடல் போல் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு கரை அளவாவது தெரிஞ்சுக்கிட்டு இன்வால்வ் ஆகுங்க. ஆரம்பத்தில் சின்ன லெவலில் பண்ணுங்கள். ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் மாதிரி சின்ன லெவலில் பண்ணுங்கள். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். கற்றுக்கிட்டு பெ பெருசாக பண்ணுங்கள். ரைட். இப்போ உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் இன்னொரு வழிபாடு, உச்சி பிள்ளையார் மாதிரி இன்னொரு வழிபாடு திருமணத்துக்காக. ஏன்னா திருமணம் பார்த்திங்கன்னா சுயம்பர பார்வதி மந்திரம், இல்லை திருமணஞ்சேரி ஒரு முறை சென்று வரணும். ஆல்ரெடி நிறைய பேர் போயிருப்பாங்க. இந்த நேரத்தில் திருமணஞ்சேரி இன்னொரு முறை சென்று சுயம்பர பார்வதி மந்திரம் போயிட்டு செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக வளர்ச்சி வெற்றியாக இருக்க இருக்க வாய்ப்புண்டு. ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.